வணக்கம். இன்றைக்கி பச்சை அரிசியையும் பச்சை பயிரையும் யூஸ் பண்ணி ஒரு கஞ்சி எப்படி பண்ணுறது அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ரெண்டு டம்ளர் பச்சரிசிக்கு அரை டம்ளர் பச்சை பயிறு, இதுதான் நமக்கு அளவு. இதோட நமக்கு ஒரு பத்து பல்லு பூண்டு, கொஞ்சோண்டு இவ்வளோதான் வெந்தயம் கொஞ்சோண்டு அந்த ஃப்ளேவருக்காக. ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி. நம்ம ரெண்டு டம்ளர் அரிசியும் அரை டம்ளர் பச்சை பயிரும் போட்டிருக்கிறதுனால மொத்தமாக ஏழுலேருந்து எட்டு டம்ளர் தண்ணி நம்ம விட்டு வேக வச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன். பச்சரிசியும் பச்சை பயிறு, பூண்டு, வெந்தயம் இதெல்லாம் நம்ம போட்டது எல்லாமே நல்லா வெந்து குலைவாக வந்துருச்சு. இதோட ஒரு நாலு டம்ளர் தேங்காய் பால் நம்ம ஆட் பண்ணிவிட்டு ஒரு நாலு டம்ளர் தேங்காய் பால் ஆட் பண்ண போகிறோம். நாலு டம்ளர் தேங்காய் பால் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா கஞ்சி ரெடி. ஃபைனலாக நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணியாச்சு, கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஹெல்தி இது. ஏன்னா பச்சை ப பச்சை பயிறு, பச்சரிசி, நம்ம வெந்தயம், பூண்டு எல்லாமே போட்டிருக்கோம். ரொம்ப ஹெல்தி, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட எந்த துவையலுமே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாழைத்தண்டு துவையல் ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட லிங்க்கு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கொடுத்துருக்கோம், அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம்.